ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்ப சுகாதார நிலையமில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 2 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. உங்களுக்கு ஷார்ட்லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வு மட்டும் வந்து இருக்கும். ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணியிருந்தாலே நீங்கள் எலிஜிபிள் தான். அதேமாதிரி நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 21 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் போய் வாங்கிக்கோங்க. ஏன்னா வெப்சைட்டில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கிடையாது. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கரெக்டாக வாங்கி அதை ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து என்னென்ன இணைக்கணும்னா கல்வி தகுதிக்கான சான்று, மதிப்பெண் சான்று வந்து இணைச்சி இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு சொல்லி, ஸோ செயல்பாட்டு செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், ஸோ செங்கம் சாலை, திருவண்ணாமலைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து 21 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நேர்லேயும் நீங்கள் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா தபால் மூலமாகவும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 2 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸ்டாஃப் நர்ஸுங்கிற கேட்டகரிலையும் மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருங்கிற கேட்டகரிக்கும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து ஒரு 5 வேகன்சி இருக்குது. குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் டிப்ளமோவில் வந்து GNM general nursing midwifery வந்து பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பிஎஸ்சி நர்சிங் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். 18,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து 2 வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் 8th pass பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 8,500 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதியும் இருக்கிறீங்க, நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்கும். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.